வணக்கம், நான் ஆஸ்ட்ரோ ராம்ஜிங்க. இந்த வீடியோ இல்லாமல் மீன ராசிக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதியானவர் குருங்க. இவர் மீனத்துக்கு ராசிக்கு மட்டும் அதிபதி இல்லைங்க, உங்களோட 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும் இவர் தான் அதிபதிங்க. இவர் இத்தனை நாளாக உங்களோட 4ஆம் இடத்துல உட்கார்ந்தாரு. இந்த வீடு இடம் இவருக்கு சிறப்பான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சிறப்பான இடம் கிடையாது. உங்களுக்கு ஒன்றே ஒன்று என்னன்னா, 1 10 கூடிய குரு, 1ஆம் இடம் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் தொழில் வேலை இது சம்மந்தப்பட்டு பேசக்கூடியவங்க இவங்க வந்து 4ஆம் இடத்துல உட்காரும்போது கேந்திராதிபதி தோஷம் வாங்குறாங்க. அதுவும் வந்து கெடுதலான ஒரு விஷயம் தான். வேலையில் அலைச்சலை கொடுத்துருக்கும், அதாவது வேலையில் நிம்மதியற்ற நிலைமையை கொடுத்துருக்கும். உங்களோட மேலதிகாரிகளோ இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஒரு கான்ஃபிடென்ட்டாக உங்களால் ஒரு வேலையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்டா இந்த வேலை பார்க்குறவங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். வேலையை மாற்றலாம்னு ஒரு ஐடியா இருக்கும். இன்க்ரிமெண்ட் இருந்திருக்காது. நீங்கள் செய்கிற தொழிலுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாம்ட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிருப்பீங்க. பிஸ்னஸ்லையும் பெரிய வருமானம் இருந்திருக்காது உங்களுக்கு. ஜென்மத்தில் சனி உட்கார்ந்துருக்கிறதுனால ஜென்மம் அப்படின்னாலே தலைங்க. தலையில் சனி உட்காரும்போது எண்ணம், செயல், சிந்தனையில கண்டிப்பாக குழப்பத்தை கொடுக்காம அவரால் இருக்கவே முடியாது. இருக்கிறதையே கஷ்டமான பீரியடு ஜென்ம சனியும் அஷ்டம சனியும் தாங்க. இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி ஓடிட்டு இருக்குங்க. இப்போ கண்டிப்பாக எண்ண ஓட்டத்தில் குழப்பம், தினம் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை குழப்பிக்காம உங்களால் இருக்கவே முடியாது. நிம்மதியாக அப்படி கண்ணை மூடிட்டு தூங்கினோங்கிற ஒரு எண்ண ஓட்டமே கிடையாது. எதையாவது ஒன்றை போட்டு மண்டையில போட்டு குழப்பிக்கிட்டே தான் உட்காந்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த வேலையை பார்த்துட்டு வேற வேலைக்கு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, படிக்க போகலாமா, இல்லைனா வந்து அந்த கம்பெனியில் நம்மளை கூப்பிடுறாங்க அங்கே போய் பார்க்கலாமா. ஒரு சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒருத்தன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் இருக்கிறாங்க, அந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணேன், உனக்கு சம்பளம் அப்படியே டபுளாக பண்ணி கொடுக்குறாங்கன்னா வாங்கம்மா, உங்கள் நேரம் இங்கே ரிசைன் பண்ணிட்டு அங்கே போய் பார்த்தா அந்த கம்பெனி மூடிட்டு போயிடுவாங்க, ஆனால் ஜாப் இருக்காது. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது உங்கள் வேலையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏதாவது தொந்தரவு கொடுக்கணும் போது அந்த சனியோட வேலை. அவர் எங்கெங்கெல்லாம் பார்த்தாருன்னா உங்களை 3ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. 3ஆம் இடம்ங்கிறது வந்து இளைய சகோதரம், முயற்சி, வீரியம், இந்த டாக்குமெண்ட்ஸ், இது ரிலேட்டடான விஷயங்கள்லாம் பேசுங்க. ஸோ இது சம்மந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. இளைய சகோதரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. நீங்கள் பண்ணுற முயற்சிகளில் தடை இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. தோள்பட்டை, கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் கணவன், பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தையும் சனி பார்க்கறதுனால இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உண்டு. நிறைய பேருக்கு வந்து ஸ்பைனில் பிரச்சனை வரதுக்கான L4 L5 பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உங்கள் தொழில் ஸ்தானத்தையும் சனி பார்க்கறதுனால தொழில் ஸ்தானத்தையும் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு கால் முட்டியில் பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குருவும் 4ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. 4ஆம் இடம்ங்கிறது சுகம் கெடுறது, அம்மாவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, வீடு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல பிரச்சனைகள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட, உங்கள் பேரில் ஏதாவது வண்டி இருக்குது, உங்கள் பேரில் வீடு இருக்குன்னா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. ரெனோவேஷன் ஏதாவது நடந்துட்டு இருக்கும். இல்லை நிறைய பேருக்கு வீடு கட்ட ஆரம்பிச்சு ஸ்டக்காகி நின்றுட்டு இருக்கும். இதெல்லாமே நடந்துட்டு இருக்கும். இப்போ இந்த குரு வந்து 4ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிச்சாரமாக இந்த அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு மாறுறாருங்க. டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறாருங்க. குரு 5ஆம் இடத்துல வலுத்து உச்சமடைகிறாருங்க. இது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்புங்க. உங்களோட ராசியாதிபதியும் உங்களோட 10ஆம் இடம் தொழில் ஸ்தானாதிபதியும் வலுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. நிறையா பேருக்கு வேலையில மாற்றம் கண்டிப்பாக இந்த பீரியட் நடக்கும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக குரு உங்களுக்கு எங்கே பார்க்குறாங்க, உங்கள் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, ராசியில் உட்காந்துருக்க சனியை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக மன அழுத்தம் வந்து நிறைய பேருக்கு குறைய ஆரம்பிக்கும். மென்டல் டிப்ரெஷன் குறையும். சனி தலையிலேயே உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு முடி கொட்டிட்டு இருக்கலாம், தலைவலி மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம், மென்டல் டிப்ரெஷனோட எக்ஸ்ட்ரீமில் இருக்கும். ஸோ இப்போ குரு அந்த இடத்த வந்து சனியை பார்க்கறதுனால இது முடி கொட்டுறது குறையும், என்ன அழுத்தம் குறையும், உங்களோட எண்ணம் செயல் சிந்தனை கொஞ்சம் ப்ராடாக வைடாக கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக திங்க் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களை 9ஆம் இடத்தை பார்க்கும்போது தந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். தந்தையோட கருத்து வேறுபாடு இருக்கலாம், தந்தை உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து தந்தையை வந்து நம்ம இழந்திருப்போம், இல்லை பிரிஞ்சிருப்போங்க, அந்த மன அழுத்தம் கூட இருக்கும். அந்த மன அழுத்தத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல உண்டு. 11ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால 11ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம், லாபஸ்தானம்னு சொல்லுவோம், முயற்சி வந்து வெற்றி அடையிறது. அதே மாதிரி உங்களோட அதீத ஆசைகள் வந்து ஃபுல்ஃபில் ஆகிற இடத்த வந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக ப்ரமோஷன் நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த 3 மாதத்துல இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே இந்த பீரியடில் உங்களுக்கு இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கடன் சுமை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கை கொஞ்சம் ஒரு 100 ரூபா அந்த இடத்துல 70 ரூபா வந்துட்டு இருந்த இடத்துல நீங்கள் 100 110 ரூபா வரும்போது கொஞ்சம் இந்த 3 மாதம் ஒரு ப்ரீத் பண்ணுவீங்க. இந்த ப்ரீத்தை நம்பிட்டு ஒரு அகலக்கால் எதுவும் வைக்காதீங்க. ஒரு பெருசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. இந்த கேப்பை வந்து கொஞ்சம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்குவாங்க. ரிலாக்ஸேஷனுக்கான பீரியட் இந்த பீரியடு அழகாக அந்த பீரியட் யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்போம், குடும்பம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. சனியோட பார்வை எங்கெங்கெல்லாம் சனியை அவர் கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறதுனால சனியோட பார்வை எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த இடம்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகுங்க. வேலையில் மேலதிகாரியோட பிரச்சனை குறையும். உங்கள் கீழே வேலை பார்த்தவங்க கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு ஸ்பைனில் பிரச்சனை இருந்ததுன்னா அது குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கேது 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அடிவயிறு சம்பந்தப்பட்ட, அதாவது வந்து வயிறு புளோட்டாக வருது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரலாம். ஜெரிமான கோளாறு நிறைய பேருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரே ஒரு விஷயங்க, இத்தனை நாளாக 4ஆம் இடத்துல குரு உட்காந்து ராகு வந்து 12ஆம் இடத்துல ராகு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ வருமானம் வந்தாலும் விரையும் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருந்திருக்கும். இப்போ 5ஆம் இடத்துக்கு மாறிதான் ராகு மேலே இருந்த பார்வை அவருக்கு போயிடுதுங்க. அதனால செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த செலவை புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிறவங்களுக்கு இதுக்கு பின்னாடி பெரிய ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் ஆகும். இல்லைன்னா கையில் வர காசை கண்டிப்பாக இந்த 3 மாதத்துல எதையாவது வாங்கி எங்கேயாவது டூர் போகிறேன், ஃபாரின் போகிறேன், அங்கே சுற்றுறேன், இங்கே சுற்றுறேன்னு சொல்லி எதையாவது பண்ணி செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தயவு செஞ்சு இந்த மணியை இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கிறதுனால படிப்பு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இல்லாமல், ஒழுங்காக மார்க் வாங்காமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு குரு அங்கேருந்து 4ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு மாறும்போது இந்த பீரியடில் கொஞ்சம் நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க பாருங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்கிறது சரி இல்லை அப்படின்னு சொன்னாலும், குழந்தை பிறப்புக்கு சரி கிடையாது அப்படின்னு சொன்னாலும், நீங்கள் ட்ரீட்மெண்ட் மூலியமாக 12 ராகு பிற விரயம் கண்டிப்பாக உண்டு. ட்ரீட்மெண்ட் மூலியமாக நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த கேப்பில் ஒரு நல்ல விஷயம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு வந்து தடைப்பட்ட திருமணம் கம்ஃபர்ட்டாக அடுத்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு புது மணப்பெண்ணோ மணப்பையனோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இந்த பீரியடை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. 5ல் குரு உட்காந்துருக்கிறதுனால காதல் நிறைய பேருக்கு இனிக்க ஆரம்பிக்கும், காதல் கை கூட ஆரம்பிக்கும். காதலிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க வீட்டில் பேசி பேசி அதை எல்லாத்தையும் கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல், ஏன்னா பழைய பிஸ்னஸ் நீங்கள் எதாவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது டெவலப் ஆகிறதுக்கு, அதில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த குரு அதிச்சார பயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் பீரியடாக இருக்கும். மென்டல் டிப்ரெஷன் குறையும். அதே மாதிரி குரு சனி பார்வை இருக்கிறதுனால நிறையா பேர் வந்து 9ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகிறதுனால இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போகிறது, 5ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு, பூர்வீக இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள், லேண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது, அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் குறையும். நிறைய இந்த வம்பு வழக்கு கேஸு டிவோர்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உட்காந்து பேசி கொஞ்சம் காம்ப்ரமைஸாக மூவ் பண்ணிங்கன்னா உங்களோட அடுத்த வாழ்க்கைக்கு இந்த குருவோட அதிச்சார பயிற்சி ஒரு நல்ல பாலத்தை அமைச்சு கொடுக்கும். தயவு செஞ்சு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் மனஸ்தாபத்தை ஈகோவையும் வளர்த்துக்கிட்டு இந்த கேப்பை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த குரு அதிச்சார பயிற்சி கண்டிப்பாக மீனராசிக்கு ஒரு பாசிட்டிவான பயிற்சி, யூஸ் பண்ணிப்பாருங்க.